உங்களுக்கு நான் என்ற குறை வச்சேன் சாப்பிடறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா தங்குறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சா இருந்தேன் ஏன் இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூல வீட்டுக்காரர் பொண்டாட்டி சேலை தின் இருக்கீங்க சரி அதுக்காவது ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா போய் தின் உங்களுக்கு வெக்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க பாரு இங்க ஒரு கருத்தை குத்து வச்சு உட்காந்துட்டு வாய கிண்டது கொஞ்சம் சொல்லுங்க அது மாதத்துல இருந்துது மானத்துல இருந்து எங்க வருது மலையில இருந்து எங்க வருது பள்ளத்துக்கு வருது பள்ளத்தில இருந்து எங்க போகுது ஆத்துக்கு போகுது ஆத்துல இருந்து எங்க போகுது கடலுக்கு போகுது கடலுக்கு போகுதுல்ல குடிங்க இன்னைக்கு இதுல இதே தண்ணி கடலுக்கு போகுது அதே என்ன உப்புக்கறக்கே அகற்றி முடிவு மாதிரி குடுத்து அலுமா பாரு <muchas> பதினெட்டு பட்டிக்கு பஞ்சாயத்து பண்ற கேட்கிற கேள்வியா இது இந்த விவரமே இவனுக்கு தெரியலையே இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்ன போறோம்

பொங்க வெஞ்சாயே இங்க செல்லாது வேணா ஒண்ணு செய்ங்க என்ன புள்ள இன்ன பம்பரத்தை இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன் நீங்க ஆக்கர் போட்டு வெளிய எடுத்து ஜெயிச்சிட்டீங்களா இந்த பம்பரத்தை எல்லாம் அந்த பசங்க கிட்டயே குடுத்துறேன் பொங்க சௌரியம் அப்படி பம்பரம் நான் தரேன் இன்னங்கையா கைரே அது டே சரி சரி அம்மா அப்பாடி மேக்கால பம்பு செட் ஆயா இல்லங்கய்யா இன்னைக்கு நாளைக்கு இந்த பதில் சொல்லியே தீரணும் மெதுவா மெதுவா அப்படி சென்ட்ரபாரு சென்ட்ரபாரு பதினெட்டு பட்டிக்கு பஞ்சாயத்து பண்ற சின்ன கவுண்டர்னு பண்டைய வேற கட்டிக்கலாம் அந்த பட்டிக்கு முன்னாடி எங்க மாணம் இல்லையா போது சரி நான் சொல்றத கேளு வாயில இருக்கி சுத்துட்டோம் அப்படிதான் அப்படிதான் நல்லா இருக்கியா நல்லா இருக்கு ஓ, கவுண்டிரே, பேரி பையன்னை ஒண்ணு தம்பி நம்ம ஆமாய்யா இங்க கூறி யாரும் இல்லையா அப்படிதான் என்னங்க இல்ல இந்த ஊர்ல பொட்டி தூக்க ஆளு இல்லையான்னு எத்தனை தருவீங்க பத்து ரூபா பத்து இந்த துண்ட மேல நீங்க எந்த இடத்துக்கு போன என் பின்னரே ஐயா நீங்க இந்த காலத்துல ஏவண்டா பூட்டி கொடுக்கு பத்து ரூபா கொடுப்பான் பேசாமா ஐயா என்னையா ஐயா ஐயா தீவட்டிருக்காயா so, பார்த்திருக்க மாட்டாங்க அப்புறம் என் வீடு இறக்கையா பேச கூடிக் கைக்கு வரட்டுங்க அப்புறம் இறக்கி வைக்கிறேங்க பாவி மகனே என்ன காரியா செஞ்சு ஐயோ ஐயோ மன்னிச்சிருங்க ஐயா தோட்டத்துல வேலை செஞ்சிட்டு இருக்கிறப்போ உங்க அப்பா உசுர ஒட்டு போட்டாருன்னு பெரிய கவுண்டர் உன்னை படிக்க வைக்க அனுப்பிச்சாரு அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் உன் படிப்புக்காக காசு அனுப்பிட்டு இருக்கதே சின்ன கவுண்டர் தான் தலையில போய் என்ன நடந்து போச்சு இல்ல பாரு தம்பி உங்க ஆத்தா கூலி வேலை செஞ்சு பொழைச்சிக்கிட்டு ஒன்றரை சமயம் உன்னால தூக்க முடியாம அடுத்த உங்க மனித ஏத்தி விடுற படிச்சு போட்டா மட்டும் எல்லாம் தெரிஞ்சது அர்த்தம் இல்ல மனுஷங்களை மதிக்கவும் கத்துக்கணும் உன்ன படிக்க வச்சேன் எங்க அப்பாரு என்ன படிக்க வைக்கணும்னு நினைக்கல பார்த்தியா அதான் இந்த மண்ணோட பண்பாடு முதல்ல நீ அதை தெரிஞ்சுக்கணும் நீ என்றானா? என்றானாட்டுமா பேசாம பேசமாடம் இல்ல பெரிய பெரிய வீட்டுகள்ல கேட்ட மூடி வச்சிருக்காங்களே அது என்ன

அப்புறம் கூடவே ரெண்டு சேலை சேர்த்து கூட அடுத்து என்ன திருத்திருன்னு பாக்குற இவங்க மாமன் சின்ன கவுண்டரு இந்த வட்டாரத்துக்கே பெரிய புள்ளி அவனால சொன்னேன் ஐயோ அங்கேயே நாய கூட வரும்போது நல்லா தடவ வந்தேன் எனக்கு கை வரல கால் வரல எல்லாத்தையும் புள்ளி புள்ளியா கிண அந்த புள்ளைக்கு சேவை கிடைக்கும் இந்த புள்ளைக்கு தொழுநோய் ஆஸ்பத்திரியில இடம் கிடைக்குதான்னு பாரு நான் ஏன் சொல்லி வடிவ என்னடி பண்ணிட்டு இருக்கேன் என்ன எங்க வேடிக்கை பாத்துட்டு இருக்கோம் என்ன விட பெருசுன்னு வந்துச்சு நீ ஓட்டு போயிடுறேன் ஐயோ என்னடி இதெல்லாம்

ஆமாங்க பணத்தை எங்கிட்ட வாங்க நல்லதுங்க ஐயா ஐயா இந்த இடத்துக்கு தான்டா முன்னூறு ரூபாய் பண்ணு அது பெரிய எடுத்த பட்டு செலைங்க இது இது தெய்வான எடுத்த நூல் தெய்வானையா கவுண்டரே கிருஷ்ணன் ஏதோ எட்டு முழு சேலை போட்டு போவியா நீ மட்டும் மரியாதையா அந்த சேலை காசு என்ற எனக்கு ஒரு ஆரம்பிச்சியா தலையில முளைச்சா தலை முடிக்க சொல்றாங்க கையில முளைச்சா கை முடிக்க சொல்றாங்க கால்ல முளைச்சா கால் முடிக்க சொல்றாங்க நெஞ்சில முளைச்சா சாரி அடுத்து நீ என்ன கேட்க போறேங்கிறது எனக்கு தெரியும் கேட்ட மகன அசிங்கமா பேசி போடுவேன்

பல்ல பத்தி மட்டுமாத என்னமோ பெருசா நல்ல பல்லு வச்சிருக்கிற மாதிரி என்ற மாதிரி ஒரு நாள் சிரிக்க முடியுமா தா எங்களை மூடவும் முடியாது சத்தியமா இனிமே ஒன்னால சிரிக்க சொல்லவே ஆத்தா பல்ல அப்படி இருக்கு ஆத்தா பல்ல நான் அப்படி பண்ணு மாதிரி என்கிட்ட கேள்வி கேக்குற வாய வச்சு சும்மா இருந்தா தானே தீபாவளி நாள் அதுமா போய் கிட்ட எகத்தாளம் பேசிருக்கு அவன் ஆத்தா வாயில போட்டுட்டா அன்னைக்கு செதறின பல்லு தான் இது இருகடுதே இந்த வருஷம் பட்டாசு பல்லு 1.5 ரூபாய் அப்ப ஏ மாயில் வேண்டா பாரு இவன் மாயில் போடு ஐயோ இருங்கடா அடியே கோடை காலத்து இருக்கு ஆளாளுக்கு நம்ம காட்ட சொந்த கொண்டாடுறீங்களா இருக்கீங்களா சொந்த கொண்டே இருந்துட்டு நான் பாரு என்னடா சொல்றா இது வேறயா அந்த ஆடு மேய்க்கிற புள்ள உனக்கு மர்மகளா வர போகுதா ஏன்டா இந்த கத்து எனக்கு மர்மமா என்ன சொல்றா அடியே நான் மட்டும் உனக்கு மாமியாரா வாச்சனா

என்னடா தெரியல ஈச்சம் குச்சி மாதிரி கையால வளர்த்து வச்சிருக்கே தவிர மூளையை வளர்த்துக்கலைய தோட்டத்துல யாருமே இல்லங்கிற எவ்வளவு தண்ணி போகுது பம்பு சேட்டில் யாரும் இருக்க தெரியலையாடைய மடக்கிற மோடிய சீக்கிரமா போய் மடைய போய் தண்ணி நிறுத்துறாங்க யாரு செத்துக்கிட்டு போக போறான் குழந்தை போட்டு எருமி அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களா அப்படி என்னையா தப்பு அங்க மாதிரி கேட்டாங்க

ஒன்னும் பேசுப்பி எம்ப வீட்டுக்குள்ளேயே வந்து இனியவே கண்ணுங்கிறியா உம் ராத்தா ஆவடை இருந்தாலே வாயில்லா பூச்சி நீ என்றீன்னா ஓட்டலடியோ முழுங்கன மாதிரி லொட லொடன்னு உரிச்சுக்கிட்டு நிக்கிற மாறிவிங்க வாராங்க சித்த இறுக்கி கட்டிக்கிட்டு நில்லு

ஊருக்கே பெரிய மனுஷர் கவுண்டரு அவர் வீட்டுல பொத்தனார் வேலைக்கு இருந்து நீ எட்டு எட்டு நாலு சொல்ல போட்ட கவுண்டர் கை காமிச்சு என் தனிச்சி கொடுத்து போட்டாரு ஏதோ பெருந்தா உங்ககிட்ட ஒரு வார்த்தை கஞ்சி குடிச்சா பசங்களுக்கு பாடம் நல்லா சொல்லி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி போட்டு அவங்க ஆத்தா கிட்ட சொல்லி தினம் தினம் அரிசி சோறுக்கே ஏற்பாடு பண்ணிட்டாரு ஆஹ் ஆடா அது மட்டும் இல்லையா என் தனச்சிக்கு இந்த வேலை கிடைச்ச உடனே ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கட்டி போட்டு ஏழு டூர் கால அமைச்சுட்டு சும்மா ரெடி நீ என்றானா கவுண்டர் வைஸ் கூட கேட்காம ஒன்றரை வாட்டுக்கு வேற அவனுக்கு வால் வாங்கி கொடுத்து போடுறேன்னு சொல்றேன் யோ ஒன்னு மட்டும் சொல்றயா நான் தான் வால் ஆட்டணும் வால் நான் ஆட்ட கூடாது போறவோ அடுத்த வாட்டி நீ பிரசன்ட் ஆக மாட்ட போல இருக்க நீ வா வள்ளி பக்கத்துக்கு போய் கவுண்டர் வைச்சனா உனக்கு வால் கொடுக்காம போயிருவாங்க அவர்க்கு அங்க எக்கச்சக்க ரெஸ்பெக்ட் இருக்கு அக்கா ரெஸ்பெக்ட் இல்லக்கா ரெஸ்பெக்ட் நாலு வாட்டி சொல்லி கொடுத்தா போதும் மானத்தை வாங்குறியே ஏடா பழிச்சாமி கரடத்துல ஊர் கவுண்டர் தகரா நமக்கு எதுக்குடா பேசாம அந்த வேலைய அந்த புள்ளைக்கு போட்டு கொடுத்துறேன்னு சொல்றேன் அம்மணி அம்மணி நாளைக்கு காலையில் சர்டிபிகேட் எல்லாம் கொண்டு கொடுத்து நீ வேலையை சேர்ந்துக்க இந்த மாதிரி சர்டிபிகேட் இல்லைன்னாலும் பரவாயில்ல நீ வந்து வேலையை சேர்ந்து என்றா இந்த கடவி கிடந்து பழச போட்டு தொடச்சுக்கிட்டு இருக்காக்குறியா இந்த வீட்டுக்காரு போனதுல இருந்து இந்த கட்ல பதினஞ்சு வருஷமா கடப்புல போட்டு வச்சிருந்தேன் இன்னைக்கு சொந்த கொண்டாட நீ வந்துட்டியா அதான் தொடக்கிறேன் இதுவாரதாயி இந்த கட்ல இருக்குதே பரம்பரை பரம்பரையா நம்ம குடும்பத்துக்கு வாரிசு கொடுத்த கட்ல இதுல நான் தவம் இருந்து பெத்த என் பையன் தவசி மாதிரி இயங்க ஒரு பேர பையனை பெத்தி என் கையில கொடுத்து போடும் அதை விட்டு போட்டு உன் சுட்டி தமிழ்த்தியெல்லாம் இதை காட்டி போடாத என்ன இந்த வச்சு வட்டால என் பையன் கதையா ஐயோ உனக்கு ஏதாவது தெரியலா இந்த சின்ன புள்ள எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு கேட்டா தெரியலங்கிறீங்க

என்ன புல்லு இப்ப இப்பவும் புல்லுதான் இப்ப நீ கோட்ரு இப்ப பாருங்க இது மறுபடியும் இது மறுபடியும் இது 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 என்னன்னு சொன்ன முழு புல்லு புல்லு இப்ப தமிழ்ல நான் என்னன்னு விவரமா சொல்லட்டுமா

மூட்டை ஆற்று வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டு உன்னே கால் வெட்டி வாங்கிட்டு போறா ஏய் இப்போ என்ன பண்ண ஏ இப்படி இப்படி ஆத்து வரைக்கும் வருது இப்படியே ஆற்று வரைக்கும் வரலன்னா அப்படியே போய் ஆற்று வரைக்கும் வா வாட நான் துவைக்கிற இடத்துல தான் இந்த எரும்பட்டை விடுவாய்ங்க அருவி கட்ட வாங்க ச்சே எவ்வளவு துணி தான் துவைக்கிறது